வணக்கம். உறவுகள் உன்னதமானது. இதுதான் இன்னைக்கு நான் பேச போற டாபிக். ஏன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதரும் உறவுகள் இன்றி பிறக்கிறதே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு உறவு இருக்கும். அம்மா, அப்பா, கணவன், மனைவி, அண்ணா, தம்பி, அக்கா, தங்க, மகன், மகள், இந்த மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மட்டும்தான் உறவுன்னு கிடையாது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏற்படுற ஃப்ரெண்ட்ஷிப் கூட ஒரு அழகான ஒரு உறவு தான். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட நம்ம பழகுறது கூட ஒரு அழகான உறவு தான். சில மனிதர்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு அம்மாவா, அப்பாவா, மகனா, மகளா, அண்ணாவா, அக்காவா அப்படிலாம் ஒரு உணர்வு வரும்ல, அது கூட ரொம்ப அழகான ஒரு உறவு தான். இவ்வளோ அழகான உறவுகளை நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கணும். தெரியாம ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசி அது பிரச்சனையாகி அதனால ஒரு உறவையே முறிச்சுக்கிட்டு இப்போ வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீம்புக்காகவும் வைராக்கியத்துக்காகவும் சில உறவை முறிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கிறதா சொல்லிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களை கேட்கிறேன், உண்மையிலேயே நீங்க ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? எனக்கு தெரியல. உம் இன்னைக்கு வேணா உங்களுக்கு வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஒரு இருமாப்பை கொடுக்கலாம். ஆனா பின்னாடி ஒரு நாள் கண்டிப்பா அந்த உறவை இழந்ததுக்காக நீங்க வருத்தப்படுவீங்க. ஸோ இப்படி இந்த உறவுகளை இழக்காம எப்படி எடுத்துட்டு போலாங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில பாயிண்ட்ஸ் நான் சொல்றேன். நான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு உண்டான இதுதான் சொல்றேன். அப்படியே ஒரு சொத்து தகராறு, ஜாதி தகராறு அதுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து போக வேண்டாம். சொல்லி அந்த கணமே காற்றில் கரைந்து போகும் வார்த்தைகள் தான் எந்த ஒரு உறவிலும் விரிசல் வருவதற்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேசும்போது ஒரு ஃப்ளோல, ஒரு எமோஷன்ல, ஒரு கோவத்துல ஒன்று ரெண்டு வார்த்தைகள் முன்ன பின்ன போகிறதுங்கிறது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட ஏதாவது பேசிட்டாங்கன்னா அந்த ஒன்று ரெண்டு வார்த்தைகளை பெருசுப்படுத்தி அதை பிரச்சனையாக்கி அந்த உறவே வேண்டான்னு முறிச்சுக்கிட்டு போறதை விட ஒரு நிமிஷம் யோசிச்சா உண்மையிலேயே அப்படி பேசியிருப்பானா, ஆமா அப்படி கிடையாது, ஒரு ஃப்ளோல பேசிட்டான் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு புரிதல் அந்த இடத்துல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அந்த உறவை நம்மளால நீடிச்சு கொண்டு போக முடியும். எந்த பிரச்சனையும் பேசி தீர்த்துக்க முடியும்னு வாங்க. கரெக்ட். பிரச்சனை சின்னதா இருக்கும்போது நம்மளால ஈஸியா அதை வந்து பேசி தீர்த்துக்க முடியும். பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ ஒரு ரெண்டு நாள் நாலு நாளைக்கு மேல ஒரு பிரச்சனையை வளர விடாதீங்க. அதுக்குள்ளேயுமே அது சம்மந்தப்பட்டவங்க பேசி அது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருங்க. பத்து நாள், ஒரு மாசம், ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் மனசுலையும் தூங்கிட்டு இருக்கிற மிருகம் வந்து வெளியில வந்துடும். அதான் அந்த ஈகோ, கோவம், எக்ஸ்பெக்டேஷன் அதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அது தீர்க்க முடியறதுன்னு பிரச்சனையா மாறி போயிடும். பொதுவா எல்லாரும் கேட்டா என்ன சொல்லுவாங்க, நீ பேசல அதான் நான் பேசல அப்படின்ட்டு தான் எல்லாரும் சொல்லுவோம். அதையும் கொஞ்சம் மாத்தி, நீ பேசல அதான் நான் வந்து பேசினேன், இப்படி எடுத்துட்டு போயிடுங்களேன், அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அங்க ஒரு சின்ன விட்டு கொடுக்கல, அவ்வளவுதான். யாருக்கு விட்டு கொடுக்குறீங்க? உங்க உறவுக்கு தானே விட்டு கொடுக்குறீங்க. அதை விட்டு கொடுக்கறது நீங்களா இருங்க, போய் பேசுங்க. அப்படி ஒரு மனிதர் உங்ககிட்ட விட்டு கொடுத்து பேசினார்னா அவரை தயவு செஞ்சு குறைவா மதிப்பிட்டுறாதீங்க. அவன் தப்பு பண்ணிருந்தான், அவனுக்கு உறுத்துறது, அதனாலதான் வந்து பேசுறான், அவனுக்கு என்னால ஏதோ ஆதாயம் ஆக வேண்டியதா இருக்கு, அதனாலதான் வந்து பேசுறான், என்னெல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமா அதுதான் வந்து பேசுறான், அப்படி மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அவங்க தப்பு பண்ணிட்டோன்ட்டு உங்கள்கிட்ட வந்து பேசல, உங்களை பேசி ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால உங்ககிட்ட வந்து பேசல, இல்ல உங்களால அவங்களுக்கு ஏதோ ஆதாயம் இருக்குங்கிறதுனால அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசல. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கும் உங்க உறவுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க, ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க, அதனாலதான் உங்ககிட்ட வந்து பேசுறாங்க. அப்படி நல்ல சென்ஸ்ல அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த உறவு ரொம்ப அழகா பலப்பட்டு வரும்.
ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை என்னன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆர்கியூ பண்ணினாக்கா நீ கரெக்டா நான் கரெக்டாங்கிறத நோக்கி தான் நம்மளோட ஆர்கியூமெண்ட் வந்து போகும். அதுவே அந்த பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா எது தப்பு எது கரெக்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். நீயா நானாங்கிறது இங்க முக்கியம் கிடையாது, எது கரெக்ட் எது தப்பு அதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ டிஸ்கஸ் பண்ணுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. நம்ம எல்லாருமே நம்ம செய்யற தப்புக்கு வந்து மிகச்சிறந்த வக்கீல்களா இருப்போம். ஏன் பண்ணோம், எதுக்கு பண்ணோம், பண்ணலன்னா என்ன இருக்கும், என்ன சுச்சுவேஷன் நம்மள அப்படி பண்ண வச்சுச்சு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி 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 நம்ம பண்ணது தப்பே இல்லைன்னு ரொம்ப அழகா வாதாடுவோம். கரெக்ட். ஆனா அதே செயலை அடுத்தவங்க பண்ணினாக்கா நம்மள மாதிரி உலகத்துல ஒரு நல்ல நீதிபதியே கிடையாதுங்கிற மாதிரி உடனடியா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவோம். அவன் அப்படிதான், அவன் ஆரம்பத்துல இருந்து அப்படிதான், அவனை பத்தி எனக்கு தெரியும், அவன் இப்படிதான் பண்ணுவான். ஏன் உங்க செயல்களுக்கு உங்ககிட்ட ஒரு விளக்கம் இருந்துச்சுன்னா அவங்க செஞ்ச செயல்களுக்கு அவங்க கிட்டயும் ஒரு விளக்கம் இருக்கும்ல, அதையும் என்னன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அது கரெக்டா இருந்தா ஒத்துக்கோங்க, அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போயிடும், உங்க உறவும் பலப்பட்டு போகும். மெச்சூர்டு பீப்புள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த ஆர்குமெண்ட்ல லூஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஏன்னா ஆர்குமெண்ட்டை விட அந்த ரிலேஷன்ஷிப் முக்கியம்னு அவங்களுக்கு தெரியும். அதுவே இம்மெச்சூர்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாவது அந்த ஆர்குமெண்ட்ல ஜெயிச்சுன்னோம் அதுக்கு விலையா அந்த உறவையே அவங்க கொடுக்கறதுக்கே ரெடியா இருப்பாங்க. ஒரு உறவை இழந்துட்டு ஒரு ஆர்குமெண்ட்ல ஜெயிச்சு நம்ம என்ன பண்ண போறோம், எதுவுமே கிடையாது. ஆர்குமெண்ட்டா உறவான்னு வரும்போது உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கத்துக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னதுங்க. இன்னைக்கு பாக்குற மனிதரை திருப்பி நம்ம நாளைக்கு பார்க்க போறோமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நடுவுல இருக்க போறது கொஞ்ச நாள். இதுக்குள்ள எதுக்கு இவ்வளவு சண்டை சச்சரவு கோபம் பொறாமை எல்லாமே எதுவுமே வேண்டாம். எல்லார்கிட்டையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்பா இருப்போம், முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நம்ம மன்னிப்போம், அவங்களோட உறவை வந்து நம்ம பலப்படுத்தி வச்சுப்போம். உறவுகளை எப்பவுமே தொலைச்சிடாதீங்க, ஏன்னா உறவுகள் உன்னதமானது. எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க, ஆசையா இருங்க. நன்றி, வணக்கம்.